திரு நித்தியானந்தம், ஏன் மும்மொழி கொள்கை தான் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் பாஜக இல்லை உங்களை மாதிரி வலதுசாரிகள் கிட்ட இருந்து வெளிப்படுது, என்ன காரணம்?
நெற்றிக்கண் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மொழிக் கொள்கை என்பது தமிழகத்தை பொறுத்தவரை இருமொழி கொள்கை என்று சொல்லுகிறார்கள், கொள்கையாகவே சொல்லுகிறார்கள். அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. ஆக திராவிட கழகங்களின் கொள்கை, தமிழ்நாட்டினுடைய கொள்கை அல்ல. அதை நாம் சரியாக புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டினுடைய கொள்கை ஹிந்தி தான் என்று சொன்னால், அந்த இரண்டு மொழிதான் என்று இரண்டு பெரிய கட்சிகளும் வாக்குகளை சேர்த்து மக்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாடு முழுவதும் ஒப்புதல் கொடுத்துத்தான் மோடி அவர்கள் பிரதமராகி இருக்கின்றார்கள். இந்துத்துவா தான் அவருடைய கொள்கை. அதை ஏன் எதிர்க்கிறோம்? அந்த வார்த்தையை சொன்ன உடனே நமக்கு ஏன் கோபம் வருகிறது? எனவே இவையெல்லாம் அவர்களுக்கு வசதியானால் அதை எதை வேணுமானாலும் பயன்படுத்திக் கொள்வார்கள். கடந்த ஆண்டு தேர்தலிலே, கடந்த ஆண்டு தேர்விலே நம்முடைய தமிழ் மாணவர்கள் 54,000 பேர் தேர்வுக்கே வரவில்லை, தமிழ் தேர்வுக்கு. நாம் இருமொழி கொள்கை என்கிறோம், அதில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அந்த தமிழ் தேர்வுக்கு ஏன் அந்த மாணவர்கள் வரவில்லை? அப்போ அவர்களுக்கு அந்த அச்சம் ஏன் வந்திருக்கிறது? நீட்டுக்கு அச்சம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, தமிழுக்கே அச்சமாக இருக்கிறது ஐயா. 54,000 பேர் தமிழ் தேர்விலே வரவில்லை. அப்பொழுதுதான் தமிழை கண்டு அஞ்சுகிறார்கள் தமிழர்கள், தமிழ் மாணவர்கள். இதை எப்பொழுது சரி செய்ய போகிறோம்? மொழிக் கொள்கைக்கு பிறகு வருவோம். இதை எப்பொழுது சரி செய்ய போகிறோம்? போஜ்புரி, மைதிலி, கொங்கணி, துளு இவைகளுக்கெல்லாம் எழுத்து வடிவு கிடையாது. எழுத்து வடிவு இல்லாத ஒரு மொழி அங்கே இருக்கக்கூடிய மாநில மொழியிலே அவர்கள் படிக்கிறார்கள். எந்த மாநில மொழியும் அல்லது இந்தியோ அங்கே இருக்கக்கூடிய மொழியை அழிக்கவில்லை. எழுத்துக்களே இல்லாத மொழிகள் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. அவை IASஇலே எழுதலாம். 22 மொழிகளிலே இவைகளெல்லாம் இருக்கிறது. எழுத்துக்களே இல்லாதது. இங்கே இருக்கக்கூடிய கொங்கணிக்காரர்கள் தமிழிலே எழுதலாம்.
சரி, எழுத்து இல்லைனாலும் அழிஞ்சா பரவாயில்லையா?
அழியல. நான் என்ன சொல்றேன்னா, அதனால அழியலைங்கிறதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டு கொடுக்குறேன். அதுக்கு முன்னையே அந்த எழுத்து இல்லை, ஆனால் மொழி இருக்கிறது. அந்த மொழியிலே IAS எழுதலாம். புரியுதுங்களா? அதனால் எந்த மொழியும் எந்த மொழியும் அழித்து விட முடியாது. தாய்மொழியை நாம் தாய்மொழி வீட்டிலே டேடி மம்மி என்ற கலாச்சாரத்தை விட்டு அம்மா அப்பா என்று சொன்னாலே மொழி சாகாமல் இருக்கும். ஏனென்றால் அந்த கலாச்சாரமே போய்விட்டது. கட்டிடத்தின் மேலே தமிழ் வாழ்க என்று சொன்னால் கட்டிடம் என்ன செய்யும்?
அதனால் அம்மா அப்பா கலாச்சாரம் வந்தால்தான் தமிழ் மொழி, இங்கே இருக்கக்கூடிய தாய்மொழி காப்பாற்றப்படும்.
சரி, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஒரு ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் திலீப் கோஷ் அவருடைய பேர், சில மாதங்களுக்கு முன்பாக பேசும்போது அவர் சொல்றாரு, மேற்கு வங்கத்தில் வந்து நிறைய ஹிந்தி ஆதிக்கம் வந்துருச்சு, திருமண விழாக்கள்ல ஹிந்தி பாடல்கள் ஒலிக்குது, பல இடங்கள்ல ஹிந்தி பரிவர்த்தனைகள் நடக்குது, வங்காளிகள் வங்காள மொழியைத்தான் அதிகம் பயன்படுத்தணும், வங்க மொழி அழிந்து விடுமோ என்ற அச்சம் எனக்கு ஏற்படுகிறது அப்படின்னு பாஜகவினுடைய மாநில தலைவர் அங்க அப்படி பேசுறாரு. மகாராஷ்டிரத்துல இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய RSS தலைவர் ஒருவர் மகாராஷ்டிரத்துல இருக்கிறதுனால மராத்தி தெரியணும்னு அவசியம் இல்லை அப்படின்னா அங்க பாஜக தலைவர் தான் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் சொல்றாரு மகாராஷ்டிரால இருந்தா மராத்தி தெரியணும் அப்படின்னு அவர் எதிர்வினையாற்றுகிறார். மராத்தியிலிருந்து பல குரல்கள் வருது. இங்கே ஹிந்தி மொழி ஆதிக்கத்தின் காரணமாக குடும்பங்கள்ல ஹிந்தி சீரியல்கள் தான் பார்க்கப்படுகிறது, மராத்தி மொழிக்கான இடம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது, அழிந்து வருகிறது. கர்நாடகத்துல மைபூசி அழிக்கக்கூடிய பொது இட போராட்டங்களையும் நம்ம நிறைய பார்க்கிறோம். ஹிந்தி ஆதிக்கத்தினால மொழி அழியாதுன்னு சொல்றீங்க. இந்த உதாரணங்களை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
இந்தி எதிர்ப்பு என்கின்ற ஒரு கோஷமும் போராட்டமும் ஓங்கி இருந்த காலம் தமிழகத்தில்.
ம்
அன்றைக்கு ஓடிய திரைப்படங்கள் என்று பார்த்தால் அதிக நாட்கள் ஓடிய படம் பாபி என்று இந்தி படம்.
ம் ஆமா,
இந்திக்கு எதிர்ப்பு தெரிவித்து.
யாதோங்கி பாரத் கூட தான் ஓடுச்சு. இளையராஜாக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள் வேற, அதற்கு பிறகு வேற.
ஆமாம், சரியாக சொல்கிறீங்க. நான் ஒன்று சொன்னேன், நீங்கள் வரிசையாக சொல்கிறீங்க.
ஆ சரி.
இதெல்லாம் இருக்குது. மக்கள் இந்தி படத்தை விரும்புகிறார்கள். இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். நீங்கள் என்ன எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட இந்த மக்கள் இந்தி படத்தை ஆராதனா எத்தனை நாள் ஓடிச்சு, இவையெல்லாம் மக்கள் விரும்புகிறார். இது இருக்கட்டும், இதை is for academic discussion.
ம்
நம்ம சாதாரணமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வச்சுக்கிறோம், மக்களுக்கு புரியட்டும்.
ம் ஏன் 78க்கு அப்புறம்லாம் பெருசா விரும்பல?
இந்த மொழி பிரச்சனை என்பதெல்லாமல் ஒரு பிம்பம்.
இல்ல, ஏன் 78க்கு அப்புறம் பெருசா தமிழ் மக்கள் ஹிந்தி படங்களை விரும்பல?
ஆமாங்க, அதெல்லாம் அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க.
ஆமால்ல.
மிகப்பெரிய சந்தையாக இந்தி படம் இருந்தது.
ம் கொட்டாம்பட்டி மாரியம்மன் திருவிழால கூட பாபியும் யாதவங்கி பாரத்தும் இசை ஒலித்த காலகட்டத்துல இளையராஜாக்கு பிறகு அது மாறுதா இல்லையா?
இப்பொழுது அதற்கு இந்தி பட கேளு, மிக மிகப்பெரிய அகில உலக அளவிலே சந்தையாக, திரைப்பட சந்தையாக இந்தியாவிலே இருந்தது ஹிந்தி முதலில்.
ம் அப்புறம்
அதற்கு பிறகு தெலுங்கு வந்தது.
ஆ
இப்பொழுது தமிழும் அதற்கு போட்டியாக வந்து கொண்டிருக்கிறது.
சரி.
எந்த மொழியும் அழியலை.
ஏன் கரெக்டா உங்க பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. நான் என்னோட சந்தேகத்தை கேட்கிறேன். இந்தியாவில் தெலுங்குக்கு ஒரு மக்கள் தொகை இருக்கு. தமிழை விட அதிகம் பேசக்கூடிய மக்கள் தொகை வங்காளிகள் இருக்கிறாங்க, மராத்தியர்கள் இருக்கிறாங்க, இன்னும் சில மொழிகள் தெலுங்கு இருக்கிறாங்க, இன்னும் சில மொழிகளும் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே மொழிபெயர்ப்பு செய்யப்படும் போது வெளிநாட்டு படங்கள்லாம் ஹிந்தி, தெலுங்கு, தமிழில் மட்டும்தான் மொழிபெயர்ப்பு செய்யப்படுது. நம்மை விட கூடுதலாக இருக்கக்கூடிய மராத்தி மொழியில ஏன் மொழிபெயர்ப்பு செய்யப்படலை? ஏன் பஞ்சாபியில் செய்யப்படுவதில்லை? ஏன் பெங்காலியில் செய்யப்படுவதில்லை? ஏன் அசாமீஸில் செய்யப்படுவதில்லை? ஏன்னா இங்கே தமிழ் மட்டுமே தெரிஞ்சிருக்கிறதுனால தான் நமக்குன்னு ஒரு தனித்த மார்க்கெட் இருக்கு. இங்கே ஹிந்தி தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.
இன்ஃபர்மேஷனே தப்பு, மன்னிக்கணும். பஞ்சாபி மராட்டில எக்கச்சக்கமா, மன்னிக்கணும்,
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை
இன்ஃபர்மேஷன் தப்பு.
இல்லை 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 இல்லை, இது இல்லை, நான் சினிமா தெரிஞ்சு சொல்றேன் ராமசாமி ஐயப்பன்.
மொழி இல்லை, நமக்கு அந்த படம் எந்த
ஒரே நிமிஷம்.
மன்னிக்கணுங்க, பஞ்சாபி எத்தனை மொழியில, பஞ்சாபில எத்தனை மொழி டிரான்ஸ்லேட், எத்தனை படம் டிரான்ஸ்லேட் ஆகுதுன்னு
நீங்க இல்ல நீங்க நெட்ஃபிளிக்ஸை சொல்றீங்க. இல்ல நான் புரிஞ்சுக்கோங்க, நெட்ஃபிளிக்ஸ் அமேசான் பிரைம் அப்படிங்கிறது வேற.
நெட்ஃபிளிக்ஸ் அமேசான் பிரைம்ல சொல்லலைங்க, ஒன்றும் இல்லைங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, அடுத்த மாசம் நம்ம போகலாம்.
இப்போ போலாமா? போலாமா?
பஞ்சாப்ல எத்தனை மற்ற நாட்டு மொழி படங்கள் வந்து பஞ்சாபில மொழிபெயர்த்து வரப்படுகிறது.
அடுத்து ஒரே ராமசாமி, அடுத்து வெளியாகக்கூடிய ஒரு ஹாலிவுட் படத்தினுடைய விளம்பரத்தை நீங்க பாருங்க. நான் ஒவ்வொரு முறையும் கவனிக்கிறேன். ஹிந்தி, தெலுங்கு, தமிழ்ல மட்டும்தான் இந்தியாவில் ரிலீஸ் ஆகும். நீங்க சொல்லக்கூடிய பஞ்சாபில ரிலீஸ் ஆகாது. வேண்டுமென்றால் அடுத்த விவாதத்துல கூட நீங்க சொல்லுங்க, இருந்ததுன்னா நான் ஏத்துக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. நித்தியானந்தம்.
திரைப்படம் என்பது கலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது.
ம்
தாய்மொழியிலே பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் மற்ற மொழிகள் தெரியாதவர்களுக்கு கட்டாயமாக இருக்கிறது.
ம்
மற்ற மொழிகள் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளெல்லாம் மற்ற மொழிகளிலே உள்ள படங்கள் நன்றாகத்தான் ஓடுகின்றன.
ம்
அந்த கலையம்சத்தோடு மொழியை பார்ப்பது கிடையாது.
ம்
எந்த மொழியும் எந்த மொழியும் அழித்தது கிடையாது.
சரி, திரைப்படத்திலேருந்து வந்துருவோம். எல்லாரும் வந்து ஹிந்தி அதற்கு பின்னாடி சமஸ்கிருதத்தை ஆதிக்கத்தின் அடையாளமா மாத்துவதற்குண்டான ஒரு முயற்சின்னு சொல்றாங்களா, அதுக்கு என்ன பதில்?
இல்லை, நான் சொல்கிறேன், அதுக்கு பதில் வரேன்.
ஆ
சமஸ்கிருதம் நம்முடைய நாட்டுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் என்ன தொடர்பு, அரசாங்கத்துக்கும் மத்திய அரசுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் என்ன தொடர்பு என்பதை ஒரு 2-3 வரிகளிலே நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சுருக்கமாகவே சொல்லுகிறேன், விளக்கமாக நான் சொல்ல விரும்பலை.
ம் சொல்லுங்க. ம்
பாரதிய ஜனதா கட்சி, அதாவது மோடி அவர்கள், நான் கட்சிக்காக பேச வரவில்லை என்று சொன்னாலும் கூட மோடி அவர்கள் மும்மொழி திட்டத்தை திணிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள்.
ம் ம்
மோடி இந்த கட்சியிலே பொறுப்பிற்கு வருவதற்கு முன்பாகவே இந்த கட்சியினுடைய மொழிக் கொள்கை என்ன தெரியுமா?
ம்
பாரதிய ஜனதா கட்சி, நான் துவக்கத்திலே இருந்த காரணத்தினால சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொழிக் கொள்கை ஆட்சி மொழியிலே தமிழ், நீதிமொழியிலே தமிழ், பயிற்று மொழியிலே தமிழ்.
ம் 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 ம்
இது நானே பல மேடைகளிலே பேசியிருக்கிறேன், பல அரங்கங்களில் பேசியிருக்கிறேன்.
10 வருஷம் ஆச்சு, ஏன் பண்ணலை?
அதனால் தமிழுக்கு துரோகம் செய்கிறார்கள், தமிழை வளர்ப்பதில் அக்கறை காட்டாதவர்கள் என்று பாஜகவை சொல்வதற்கான அருகதை எவருக்கும் கிடையாது.
10 வருஷம் 11 வருஷம் ஆயிடுச்சேங்க, ஏன் அது நடக்கலை? நீங்க சொன்னது
சுதந்திரம் முடிஞ்சு 75 வருஷம் ஆச்சுங்க. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் வரேன்.
வெயிட் பண்ணணுமா? ம்
2022ல் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தார்கள்.
ஆ
திமுக அங்கம் வகித்த மத்திய அரசு.
ம்
இந்த மத்திய அரசு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு தெரியுமா?
ம் ம்
இந்த மத்திய அரசு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கிய நிதி 1488 கோடி சமஸ்கிருத வளர்ச்சிக்காக.
ம் சரி. ம்
ஆனால் தமிழுக்கு எவ்வளவு தெரியுமா?
ம்
திமுக இருந்த ஆட்சி, தமிழுக்கு எவ்வளவு தெரியுமா?
ம்
79 கோடி, 74 கோடி.
சரி.
நான் இந்த புள்ளி விவரத்துக்கு உங்களுக்கு தரவு வேணும்னாலும் நீங்கள் பாருங்கள், இருக்கும், இதில் பொய் இல்லை.
சரி.
ஆக 74 கோடி தமிழுக்கு கொடுத்து 1500 கோடி சமஸ்கிருதத்துக்கு கொடுக்கின்ற பொழுது ஆட்சியிலே அமைதியாக அடக்கி ஒடுக்கி உட்கார்ந்து கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு மட்டும் எழுந்து குதிப்பதற்கான காரணம் என்ன?
ம். இப்போ எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறாங்க? இதை விட அதிகமாக ஒதுக்கி இருக்கிறாங்களா?
அரசியல்.
bjp பீரியட்ல இதை விட அதிகமாக ஒதுக்கி இருக்கிறாங்களா?
இதை விட அதிகமாக நான் சொல்கிறது bjp சமஸ்கிருதம் வேணான்னு சொல்லலையே, சமஸ்கிருதம் வேணான்னு சொல்கிற ஆட்சி ஒதுக்கி இருக்கிறத சொல்கிறேன்.
ம்.
இன்றைக்கு காங்கிரஸ் சொல்லுகிறது, திமுக சொல்லுகிறது, அந்த ஆட்சி சொல்றதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி. ம். ரைட். ம். இல்லை, நான் எப்படி கேட்குறேன், மன்மோகன் சிங் எந்த இடத்துலையும் போய் எனக்கு தமிழ் தெரியலை, தமிழ் தாய்மொழியா இல்லை, நான் வருத்தப்படுறேன்னு அவர் உணர்ச்சி மிகுந்து கண் கலங்கி பேசலை. உலகின் மிக உயர்ந்த மொழி தமிழ் தான் அப்படின்னு பேசலை. இன்னைக்கு amit shah பேசுகிற மாதிரி அன்னைக்கு பிரணாப் முகர்ஜி பேசலை.
உண்மையை பேசுறாரு, உண்மையை பேசுறாரு.
ஆனால் இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல, அப்போ நிதி உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்கல்ல அப்படின்னு கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, உண்மையை பேசுறாரு.
ரைட்.
வடநாட்டில் ஓட்டு போயிடுமேங்கிற ஓட்டுக்காக பேசலை.
ம்.
காங்கிரஸ் ஓட்டுக்காக தமிழை சிறப்பித்து பேசுவதற்கான மனம் அவர்களுக்கு இருக்கவில்லை.
ம்.
அதனால தான் அவங்களால பேச முடியாது.
அவங்களாவது உழவன் எக்ஸ்பிரஸ், பொதிகை எக்ஸ்பிரஸ் அது இதுன்னு வச்சாங்க.
ஒரு
சரி,
வணக்கத்தோடு சுணக்கமாக உட்கார்ந்து கொள்கிறார்கள்.
ரைட். நித்யானந்தம்.
இந்தியாவை பொறுத்தவரையிலே சமஸ்கிருதத்தை வளர்க்க வேண்டும் என்று கான்ஸ்டியூஷனல் ஃபார்மேஷன்லேயே பரிந்துரைக்கப்பட்ட ஒன்று.
ம்.
ஹிந்தி தொடர்பு மொழியாக இருக்க வேண்டும் என்று கான்ஸ்டியூஷன், அதாவது அரசியலமைப்பு சட்டத்திலே வரையறுக்கப்பட்ட
ம்.
தொடர்பு மொழி இல்லைங்க, ஆட்சி
ஒன்று, வழிகாட்டுதலுக்கான.
ம்.
மொழி குழப்பிடக்கூடாது.
ம்.
இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க ஐயா, ஐயா கொஞ்சம் நான் சொல்கிறேன் ஐயா, வரேன் ஐயா, உங்கள் இடத்துக்கு வரேன், உங்கள் இடத்துக்கே வரேன் ஐயா,
There is no lingua franca as per the constitution. அரசமைப்பு சட்டத்தில் தொடர்பு மொழின்னு ஒண்ணு கிடையாது, அலுவல் மொழி தான் உண்டு.
ரைட். ம்.
உங்கள் இடத்துக்கே வரேன்.
ம்.
கடைசி ஒரு மனிதன் தமிழ்நாட்டில் இந்தி படிக்கின்ற வரை இந்தி திணிக்கப்பட மாட்டாது, இந்தி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நேரு அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த வாக்குறுதிக்கான அவசியம் என்ன? ஆக ஹிந்தி தேவை. கடைசி மனிதன் கூட அதை படிப்பதற்கு காத்திருக்க வேண்டும், ஆனால் ஹிந்தி படிக்க வேண்டும்.
ம்.
அதுதான் காங்கிரசினுடைய கொள்கை.
ம்.
ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகு இந்த ஹிந்திக்கென்று முக்கியத்துவம் ராஜஸ்தானுக்கே இல்லை.
ம்.
யார் கேட்கணும்?
ம்.
ராஜஸ்தானில் ஆட்சி நடத்துகிற பாஜகவும் ஆட்சி நடத்தின காங்கிரஸும் விருப்பப்பட்டு கேட்டு போராடி பெற வேண்டும்.
ஏன் பாரு,
ஏன் நம்ம கேட்கக்கூடாதா?
உலகத்தமிழ் நாம் ஏங்க நான் தமிழ்நாட்டை பற்றி பேசுங்க.
நம்ம கேட்கக்கூடாதா? ஏன்
எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு
அண்ணாமலை தமிழ்
என்னங்க இது?
ஏங்க பாலியல், ஏங்க பாலியல் வன்முறையினாலும் திருட்டுனாலும் கொலையோ திருட்டோ பாலியல் வன்முறையோ, இருங்க கொஞ்சம் இருங்க ஐயா,
படிக்கணும்னு கேட்கல, அவர் சமகல்வின்னு கேட்கறது. இந்தியை படிப்பதையும் சமகல்வி இல்லை. என்னையாவது பாஜக தமிழ் படிக்கணும்னு கேட்டிருக்காங்களா?
ம்.
பாலியல் வன்முறையோ திருட்டோ கொலையோ மற்ற மாநிலத்தில் தான் விவாதிக்கிறோம்.
ம்.
இந்த மாநிலத்தில் விவாதிக்கிறதே இல்லையே.
ம்.
என்ன காரணம்? நம்மளை பற்றி நமக்கு அக்கறை இல்லை.
ஏன் விவாதிக்கிறது இல்லையா நம்ம?
உலகத்தமிழ் மாநாடை பற்றி பேசணும்.
ஆ.
உலகத்தமிழ் மாநாடு என்றது கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது கோவையில் நடத்தியது செம்மொழி மாநாடு.
ம்.
செம்மொழி என்று புதுசாக போகணுன்னு கண்டுபிடிக்கல.
ம்.
ஏற்கனவே செம்மொழின்னு நான் தமிழ் இலக்கியங்கள்லையும் பாரதி அவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க செம்மொழியை.
ம். இல்லை, அரசு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது அப்ப.
ஏன் அதுதான் வரேன்.
ம்.
அந்த வரலாறு மக்களுக்கு தெரிய வேண்டும்.
ம்.
அடுத்து உடனே தேர்தல் இருக்கிறது, வேறு பிரச்சனை கிடையாது, மக்களை மடைமாற்றம் செய்ய வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்?
ம்
உலகத்தமிழ் மாநாடு என்று அதுவரை நடத்தி கொண்டிருந்தவர்கள் ஜப்பானை சேர்ந்த ஒரு அறிஞர், அவருடைய பேர் எனக்கு தெரியல, அவர் தான் அவர் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்
இப்போ வேற விவாதம் தொடங்குதா? அது முடிஞ்சிருச்சா? புது
சரி
அறிஞர்களை எல்லாம் அழைத்து உலகத்தமிழ் மாநாடு தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள்.
விவாதமா இது?
சரி சரி, ஓகே.
ஆனால் அங்கிருந்து அவர்கள் நடத்த மாட்டேன், இப்போ அதுக்கான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அது தமிழகத்துக்கும் இல்லை, அது வேற ஒரு மாநிலத்துக்கு வேற ஒரு நாட்டுக்கு என்று சொன்ன பிறகு தமிழ்நாட்டு மக்களில் தமிழ் எங்களுடைய உயிர் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான் செந்தமிழ் மாநாடு.
ம் செம்மொழி மாநாடு.
அந்த மேடையிலே அமர்ந்திருந்த அறிஞர்கள் பெருமக்கள்லாம் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓகே, சரிங்க. அதெல்லாம் கடந்த கால அரசியல் விமர்சனம்.
ஒரே நாடு, ஒரே நாடு, ஒரே நாடு, ஒரே சட்டம், அங்கே ஒரே குடும்பம்.
இன்னைக்கு என்ன சொல்ல வர்றீங்க? சுருக்கமா முடிங்க. ம் ம் ம்
புரியுதுங்களா? செந்தமிழ் மாநாட்டில் உட்கார்ந்தது ஒரே குடும்பம்,
இல்ல, மறுபடியும் நித்தியானந்தன் நான் என்ன சொல்றேன், திமுக எதிர்ப்புன்னா அதை நீங்க தனியா பண்ணுங்க. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டின் தனித்துவம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இங்க ஊறு விளைவிக்கப்படுதா இல்லையான்னு கேட்கிறேன்னா அதுக்கு பதில் சொல்லுங்க,
ஐயா செந்தமிழ் மாநாடு, ஐயா செந்தமிழ்
ஒரு நாளும் கிடையாது.
அவ்வளவுதான்.
மாநாடு எப்ப நடந்தது?
தமிழ் வளர்க்கப்பட வேண்டும்.
ஐயா செந்தமிழ் மாநாடு எப்ப நடந்தது?
தமிழ் இருங்க, தமிழ் அது அப்புறம் இன்னொரு வாதம் வச்சுக்கலாம்.
இல்ல அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. இல்ல அப்படி நடக்கவே இல்லையே.
சரி, வேண்டாம்.
செந்தமிழ் மாநாடுன்னு ஒன்று நடந்ததா என்ன?
செம்மொழி மாநாட்டை அப்படி
செம்மொழி மாநாடு,
அதான் அப்படி செம்மொழியா?
சொல்றாரு அவர்.
சரி சரி சரி.
ஓ பெரிய குற்றம் நக்கீரன், விடுங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, மடைமாற்றம் செய்து ஒரு தேர்தலை சந்திப்பதற்காக செய்யப்பட்டது என்பது உலகறிந்த உண்மை. பாமர மக்களுக்கு அது புரியவில்லை.
சரி.
ஏன்னா இங்கே பிஸ்கோத்து கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்க, பிரியாணி கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க.
ம் ம்
இதெல்லாம் நமக்கு சொல்லவே அசிங்கமா இல்லையா?
ம்
அது அந்த மாதிரியான ஒரு கற்பனை நமக்கு வரதே அசிங்கம் இல்லையா? அப்படியே உண்மையாக இருந்தாலும் கூட
கற்பனையில் வீடியோ இருக்கு.
சரி
மக்களை அந்த நிலையிலே வைத்திருக்கிறோம் என்ற நாணம் நமக்கு வேண்டாமா?
சரி, மகிழ்ச்சி, நன்றி.
ஏன்னா
இதே உங்க நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
முடிங்க, சில வார்த்தைகளை முடிங்க, முடிங்க, நேரம் இல்லை எனக்கு, முடிங்க.
ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ராமாயணம், மகாபாரதம், குமார சம்பவம், வேதங்கள், இவைகளெல்லாம் இது போன்றவைகளெல்லாம் எவனும் மேல் ஜாதிக்காரனோ பிராமணனோ பாப்பானோ எவனும் எழுதலை.
ம் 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 ம்
எழுதுனா மீனவ பெண் வந்து எழுதுனா, வேட்டைக்காரன் எழுதுனா, இப்படி குமார சம்பவம் குமரன், நம்முடைய தமிழ் கடவுள் குமரனை பற்றி எழுதுறதுக்கு தெரியும் காளிதாசை பற்றி நமக்கு.
ம் ம் சரி.
இப்படியெல்லாம் சமஸ்கிருதத்தை அவர்களால் இலக்கியம் படைக்க முடியும்னா அவங்கெல்லாம் சமஸ்கிருதம் படிக்கக்கூடாது, படிக்கலை அப்படிங்கிற ஒரு முழு பொய்யை எப்படி சொல்ல முடியுது?
ம் சரி, ஓகே.